70 லட்சம் தாங்க என் கையில் இருக்குது. 1 ஏக்கர் விவசாய நிலம் நான் தேடிட்டு இருக்கேன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவும் சரி, இல்லை வாங்கி நான் விவசாயம் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. டீட்டெயில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம தும்பல் இருக்கு இல்லைங்களா? ஸோ கரும்பந்தூர் போகிற வழியில், ஸோ தும்பலில் 1 ஏக்கர் 10 சென்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இது 1 ஏக்கர் 10 சென்ட்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பொது கிணறு ஒன்று இருக்குங்க, பொது சர்வீஸ் ஒன்று இருக்குது, EB service, ஒரு போர்வெல் இருக்குது போட்டிருக்காங்க, 40 தென்னை மரம் இருக்குங்க உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஸோ தண்ணி வசதியோட தாராளமாக நீங்கள் பண்ணையம் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடங்க. 30 சென்ட் அதில் வந்து தரிசு நிலம் தாங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 10 சென்ட் சொன்னோம் இல்லைங்களா, அதில் 30 சென்ட் தரிசு நிலம். இதோட பட்ஜெட் என்ன சொல்கிறாங்கன்னா 70 லட்சங்க. இங்க வாங்க, நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர் சிட்டிங் தான் உட்காந்து பேசலாம். இந்த பட்ஜெட் தான் உங்களோடது, 70 லட்சம் தாங்க என்னோட பட்ஜெட்டு, 1 ஏக்கர் தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு இருந்தால் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்மளோட சைட் விசிட்டை புக் பண்ணிட்டு இடத்த பாருங்க, அப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க. ரேட்டை பற்றி யோசிச்சு இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் உங்களுக்கு தேவையான வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள், கடைகள் வாங்கவோ விற்கவோ வாடகைக்கோ எது தேவைப்பட்டாலும் புதுமை இல்லம் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. 7397498396. Thank you.